தமிழ் படம் தானே
எல்ஜி பெருசா
அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியும்.
ஆனால் யாரோ சொன்னாங்க எனக்கு வரும்போது தான் டிவியில்
எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. இங்கே உருவம் காத்திருந்தாலும் இளமை அழகை பார்த்திருந்தாலும், இங்கே உருவம் காத்திருந்தாலும் இளமை அழகை பார்த்திருந்தாலும், சென்ற நாளை நினைத்திருந்தாலும் திருமகளே நீ வாழ்க, வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க.
தமிழ் படம் தானே
எல்ஜி பெருசா
அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியும்.
ஆனால் யாரோ சொன்னாங்க எனக்கு வரும்போது தான் டிவியில் முதல்.